அக்குபஞ்சரில் குழந்தையின்மைக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வருடமாக நாமக்கல்லில் சிகிச்சை கொடுத்துட்ருக்கோம். சிலருக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எவ்வளோ செலவு பண்ணாலும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற முறையில் ஆராய்ச்சி செய்து, சிலருக்கு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிருக்கும், குழந்தை இல்லைன்ட்டு வருவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு மீண்டும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தான் குழந்தை கிடைக்கணும்னு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஜாதக ரீதியாக கண்டுபிடிச்சோம்னா அந்த டைமில் வர சொல்லி தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அதை நாடிகள் மூலயமாவும் மிஷின்லேயும் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த முறையான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டு வருவோம். அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்களுக்கு கருத்தரித்து குழந்தைகள் கிடைச்சிருக்குங்க. வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அக்குபஞ்சர் தத்துவத்தில் சூஜோக் மெத்தடில் குழந்தையின்மைக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா சார்? I V F போகணுங்கிறாங்க. நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துட்டு I V F try பண்ண சொல்கிறாங்க. I V F அதெல்லாம் இல்லாமல் அக்குபஞ்சரில் குழந்தையின்மைக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா முப்பது வருடமாக நாமக்கல்லில் சிகிச்சை கொடுத்துட்ருக்கோம். நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். அதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போ ஆராய்ச்சி கல்வியாகவும் சில இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி முக்கியமாக நாங்கள் எங்களோட ஆராய்ச்சி பார்த்திங்கன்னா குழந்தையின்மைக்கு தான் மெயினாக நாங்கள் ஆராய்ச்சி பண்ணுறோம். குழந்தை இல்லை அப்படின்னு நம்ம ஜென்ரலாக எல்லாத்துக்குமே கிளினிக் அதுக்குன்னே தனியாக ஹாஸ்பிட்டல் இருக்குது, புரியுங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு போகிறாங்க, ஃபெயிலியர் ஆகுது. ஒரு சிலருக்கு சக்ஸஸ் ஆகுது, ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குது. சிலருக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் எவ்வளோ செலவு பண்ணாலும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ ஜோதிடம் அப்படிங்கிற முறையில் ஆராய்ச்சி செய்து கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்கும் அது எத்தனை வருஷம் குழந்தை இல்லைனாலும் முதல்ல அவங்களுடைய ஜோதிட ரீதியாக அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஜோதிடமும் அக்குபஞ்சர் மருத்துவம் எல்லாமே ஒரே ஒரு அறிவியல் கோட்பாட்டோடு தாங்க இருக்குது. எல்லாமே ஒரே அறிவியல் கோட்பாடு தான். அந்த கிரகங்கள், கோள்கள், எது நடக்கிற திசா புத்திகள், அவங்களோட பூர்வ புண்ணியங்கள், இதெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் ஒருத்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா இந்த மாதிரிலாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். சிலருக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சில அமைப்புகள் இருக்கும் ஜோதிட ரீதியாக. அதை நாங்கள் முறையாக கண்டுபிடிச்சி வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதில்ல. வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சால் அதை நாங்கள் முறையாக, அதுவும் எந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சிலருக்கு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிருக்கும், குழந்தை இல்லைன்ட்டு வருவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு மீண்டும் ஒரு ரெண்டு வருஷம் கழித்து தான் குழந்தை கிடைக்கணும்னு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஜாதக ரீதியாக கண்டுபிடிச்சோம்னா அந்த டைமில் வர சொல்லி தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
முன்கூட்டியே நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அந்த கரு தங்கிறது இல்லைங்க. அதே மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேர்த்தில் யாருக்கு பிரச்சனை இருக்குது, அதை நாடிகள் மூலயமாவும் மிஷின்லேயும் செக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த முறையான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டு வருவோம். அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவங்களுக்கு கருத்தரித்து குழந்தைகள் கிடைச்சிருக்குங்க. இது மாதிரி நாங்கள் எங்களுடைய முப்பது வருட தொடர் சிகிச்சை ஆராய்ச்சியில் நாங்கள் மோர் தென் ஒரு பத்து தம்பதிகளுக்கு அந்த மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. ட்ரீட்மெண்ட் ப்ராப்பராக எடுத்திருக்காங்க. ஒரு சிலருக்கு அந்த பாக்கியம் இல்லாமல் போயிருக்கு. அது என்னென்னா அந்த ஜோதிட ரீதியாக அந்த அமைப்பு இல்லை அப்படிங்கிறது கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இது எல்லாமே ஒரு சயின்ஸ் பேஸில் ரிசர்ச் ஓரியன்டாக நாங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி அதை ட்ரீட்மெண்ட் கொடுத்து சக்ஸஸ் பண்ணிட்டு வரோம். அக்குபஞ்சர் மருத்துவத்தில் கண்டிப்பாக குழந்தை இன்மைக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குது. நிறைய பேர் தமிழ்நாட்டிலேயே அக்குபஞ்சர் மருத்துவர்கள் நிறைய சாதனைகள் இந்த குழந்தையின்மைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி சரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் முறையான தொடர் சிகிச்சை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அக்குபஞ்சர் மருத்துவத்தில், முக்கியமாக சூஜோக் மருத்துவத்தில் குழந்தையின்மைக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எனக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேருமே இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வரணும். உங்களோட ஜாதகங்களும் நாங்கள் ரிசர்ச் பண்ணி பார்த்து தான் நாங்கள் இதை அனலைஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அதனால் நீங்கள் இதில் விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.